ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு வாழைத்தோட்டத்தில் நிற்கிறோம். இப்போ நம்ம இயற்கையான முறையில் வந்து இங்கே வந்து எல்லா பயிர்களும் பயிர் செய்கிறாங்க. இங்கே சில பழங்கள்லாம் இருக்குது, நம்ம அதெல்லாம் பறிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு விழாகு. ஓகே, இந்த மாதிரி இயற்கை எழில் நிறைந்த இடத்துக்கு போனோம்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இப்போ வந்து நீர்மூழ்கி மோட்டர்லேருந்து தண்ணீர் வந்து கிணத்துல வந்து பாஞ்சிட்டு இருக்குது. அதுக்கப்புறமா கிணத்துலேருந்து தண்ணியை வந்து எடுத்து நம்ம செடிகளுக்கு, மரம் கொடிகளுக்கு வந்து பாய்க்கலாம். இது வந்து தென்காசி மாவட்டம். இந்த விளாக் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
ஆமா.
செம்புள்ள ஒரு கட்டில் கட்டிங்கன்னா அதான்.
அது
ஆ, நல்லா சூப்பர்.
ஆ, சரி. சரி.